வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட my TV app வந்து நேற்று வந்து லான்ச் பண்ணார் தளபதி அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கியமாக வந்து மக்களிடத்தில் பேசப்பட்ட பொருள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாடு தான். மதுரை மாநாடு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் வந்து பயங்கர வேகமாக போயிட்டு இருக்குது. வேகம்னா செம ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதி கூட நேற்று வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஸ்பீச்சில் கூட சொன்னார், மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டோம். ஸோ மதுரை மாநாட்டிலேருந்தே ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து முக்கியமானது மாநாடு அது. ஸோ அது வந்து பயங்கர வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்துட்டு இருக்கு வேலைகள் எல்லாமே. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதி பேச போகிற எல்லாருமே வந்து பேச போகிற ஸ்டேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து வேகமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாள் தான் இருக்குது. ஸோ 24 நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சாகணும். அதுக்கான வேலைகள் வந்து அவ்வளோ விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து வெள்ளம் வந்து தொண்டர்கள் வெள்ளம் வந்து அந்தளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ இதில் வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா 20 லட்சம் பேராவது பங்கு பெறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையினரிடமிருந்து இன்னும் பெர்மிஷன் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வேலையுமே பெண்டிங்கில் இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாலும் சரி, எந்த ஒரு போராட்டம் நடத்தினாலும் சரி, எதுவுமே பண்ணாலுமே வந்து ரொம்ப டிலே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வேலையுமே வந்து நம்ம பண்ணும்போது வந்து அந்த பெர்மிஷன் கண்டிப்பாக தேவை. அந்த பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை மீறி வந்து நம்ம பண்ணோமா பண்ண மாட்டோமா அப்படிங்கிற யோசனைலாம் இருந்தது. ஸோ முதல் மாநாடு பண்ணும்போது அந்த மாதிரியான தடைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெர்மிஷன் தருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே வந்து எல்லா ஒர்க்குமே போயிட்டுருக்குது. அதனால தான் இப்போ ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌடு அதிகமாக அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நிலைப்பாட்டில் அந்த ஏக்கர் கணக்கில் வந்து எல்லாருமே வந்து ஃபில் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான வசதிகள் வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும். ஸோ அதை தான் வந்து முக்கியமாக பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங், அதுக்கப்புறம் குடிநீர் வசதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வசதிகள் எல்லாமே வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மருத்துவ வசதி எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதையும் நோக்கமாக வச்சு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான தயார் நிலை எல்லாமே ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்காவான தயார் நிலையில் வந்து மாநாடு வந்து ரெடியாக போகுது. அதுவும் மதுரைனா கேட்க வேணாம், மதுரை மக்கள் எப்படி ஒரு ரிசப்ஷன் தளபதி கொடுத்தாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு ரிசப்ஷன் வந்து யாருமே மறந்துருக்க மாட்டோம். அப்படி ஒரு சம்பவம் பண்ணாங்க. ஏன்னா தளபதி ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணி தான் போகிறாருன்னு சொன்னாங்க. அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டி மாநாடு மாதிரி இருந்துச்சு. ஒரு குட்டி ரோட் ஷோ மாதிரியே ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ தளபதி அங்கேயே வந்து பேச போகிறாரு அப்படிங்கும்போது வேறு லெவல் சம்பவங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பக்காவான தயார் நிலையில் வந்து இருக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ வந்து ஃபுல் ஃபாஸ்ட்டாகவும் ஃபுல் ஸ்விங்காகவும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா ஏற்பாடுகளுமே செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ தளபதியோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு தான் எல்லாருமே அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வேற லெவல் சம்பவம் வந்து காத்துட்ருக்குது. தளபதி வந்து அவரோட ஸ்பீச்சில் வந்து யாரெல்லாம் தட்டி தூக்க போகிறாரு அப்படிங்கிறதையும் அதே மாதிரி அது வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து எப்படி ட்ரெண்டாக போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அதுதான் மிகப்பெரிய சம்பவம் பண்ணும். ஸோ அந்த சம்பவத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தளபதி எப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.